கேட்டு பாப்போமா?
கா பாப்போம்.
ஆ.
பாப்போம்.
Hello madam.
ஆ, கூப்பிடு.
Hello.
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 What is your name?
Who are you?
என்ன லூசு முண்டியார் polo?
Why?
ஒய்யா?
Why man?
Hello.
Hello.
What is your name?
Who are you?
கூவாரியோவா? என்னடா சொல்றா? ஐயா, நூற்றி எட்டுக்கு போன் போடுங்கய்யா.
What?
இப்போத்தான் லூசு குடிச்சிருக்கு. What is your name?
Hey, what are you talking?
டாக்கியா?
What are you talking?
Jackie பிரசிடண்ட்டை காட்டு போற. அவர் ஜாக்கி சும்மா தான் கிடக்கும்.
No, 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 no.
ஓய்.
What are you are talking?
என்ன சொல்றா?
Respect to respect. Okay?
வேலாயிரத்தில் ரெண்டு ஜாக்கி வந்திருக்கு, ஆகுமா? சொல்லுமா, ரேடியா செடி ஜாக்கி.
Ready? No, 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 no.
ah. ஓய்.
No, man.
கருப்பு சாமி, கருப்பு சாமி, நீ பருப்பு சாமி, சிக்கிறாத சாமி இங்க. What is your name?
Who are you?
யோ, இட்லி துணி அவிக்கிறத பூரா இங்கே தான் வச்சிருப்பா அவருக்கு. What is your name சொல்லுமா.
What What is this?
ஓய்.
What is this?
என்ன சொல்றா ஊழகத்து முண்டை? ஏ, உன் பேரை சொல்லுமா.
My name.
Ah.
Who are you?
வாரியாவா?
No.
நான் மூணு மாதமா சோகம் இல்லம்மா.
No, man. Who are you?
ஓய். உன் பேரை சொல்லுமா.
My name.
Ah.
My name Madhu.
மதுவா?
Yes.
What is your father name?
My father name Toyota.
ம். Toyota.
Yes.
Right. Mother name?
My mother name Tata Sumo.
ம். Tata சும்மாவா?
Yes.
நான் கூட ஓசியா சும்மாவா பார்த்தேன்.
No.
சரி, அப்போ நீ ஊம்பிரியத்துக்கு போ.
What?
வாமா, ஏ குட்டச்சி வா. கட்ட வண்டி கட்ட வண்டி கபாத்த வந்த வண்டி, நாலும் தெரிஞ்ச வண்டி, நாகரிகம் அறிஞ்ச வண்டி, நல்ல வண்டி, குட்ட வண்டி, இது ஓட்ட வண்டி, இது பஞ்சர் ஆகி போகும். இப்போ பஞ்சர் ஆக்கணும் உண்டு. அரமலாம் நெல்லு. What is your name?
மல்லிகைப்பூயா.
Malliyappa.
ஆமாம்.
வாங்கய்யா வாங்கய்யா, உட்காருங்கய்யா. உங்களை வச்சு தான் இன்னைக்கு விடிய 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 வைக்கணும் சாமி. பிரசிடண்ட் என்ன செழிம்பு இல்லாமல் இருக்காரு எங்க ஐயா. ஓய், மாப்பிள்ளை ஏக்கத்தில் இருக்காரா? ஓ ஏக்கத்துலையா? ஷோ, அதோட அவர் மண்டை வீங்கித்தான் தெரிவார். பிரசிடண்ட் அதோட அப்புறம் மண்டை வீங்கித்தான் தெரிவார். ஓ ஏக்கத்தில் தெரிஞ்சாருண்டா. அவரை அம்மா அவரை விட்டுரு, கோயிலில் பூசை வைக்காருவாரு. அவரை உங்கள் வீட்டுக்காரரை வச்சுக்க. அவர் தான் கண்ணங் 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 கண்ணன் அடி விழுகும். மணி மணி தேய தேய அடிப்பார். அம்மா, உன் உன் பேரை சொல்லுமா, சொல்லிட்டு டக்குன்னு போமா.
மல்லிகைப்பூ.
மல்லியப்பா.
ஆமாம்.
உங்கள் அப்பா வேறு, உங்கள் அம்மா வேறு.
ரோஜாப்பூ. தாமரை மொட்டு.
ஆகா, நீ ஒரு சிட்டு போயிட்டு வா உன் பொட்டு. அடாடாடா வாடா. அடாடாடாடாடா, ஐக்கிரனில் நடந்த முண்டையை கூட்டு வந்து இங்கே விட்டுருக்காங்க பாரு. ஆராய்ச்சி வெட்டிக்காரனுக்கு வேறு பொம்பளை வசமே கிடை பொம்பளையே கிடைக்கலையா? எங்கே நடந்த சீக்கு வந்த முண்டையை கூட்டு வந்த?
ஏய், ஏன்ட்ட ஏன்ட்ட பதில் சொல்றா?
சொல்லப்பா.
இவளை எங்கிட்டு பிடிச்ச?
ஏ இவ்வளோ தானே?
ஆ.
இவன் அங்கே ராசபாளையத்தில் படித்தேன்.
ராசபாளையத்தில் பிடிச்சியா?
ஆமா.
காலையில உன்னைய கூப்பிட்டு எச்ச தொட்டு உரி உரி தருவாங்க.
ஆ. என்ன?
ரூபாய வாங்கிட்டு போவ.
என்ன?
What is your name?
அம்பா.
Severi ர- சத்திரம் கம்மா வளர்ந்தம்மா. எம்மா, what is your name?
அம்பா.
உன்னைய பிரசர்னது ஏதோ செஞ்சிருக்காரு செய்வன.
அம்பா. அம்பா.
ஐயா, ரேடியோ செட்டுக்காரரை கூப்பிடுங்கய்யா.
வேற கேள்றா.
எம்மா, உன் பேர் என்னம்மா?
அம்பா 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 அம்பா.
ஆளுத்தம் நரம் மாதிரி மும்புடு கஞ்சியை திண்டா அப்புறம் பேப்பா தானே ஓடுவா. எம்மா, உன் பேர் என்னம்மா?
அம்பா.
சேலை இங்க வாடா. ஏய் ஏ, ஆன பேர் என்ன வர்றா? தெய்வான. இங்கிட்டு வா தெய்வான. தெய்வான.
ஏப்பா என்னப்பா?
அவ நான் கேட்ட பதில் பேச மாட்டேங்க.
தமிழ்நாட்டுல எத்தனை பெண் வேஷம் இருக்கு?
அதானடா.
இதை ஊமையை போய் கூட்டிக்கிட்டு வந்திருக்கோம்.
அவ அவ நடைய போடுறா. குச்சி குச்சி மாதிரி இருந்தது.
ஆ.
அவ என்னடான்னா இப்படி நடந்துட்டு இருக்கா. இவன் என்னடான்னா இப்படி திரியுறா. நீ என்னன்னா நடக்கவே முடியாம இப்படி திரியுற.
என்ன செய்ய?
அவன் என்னன்னா இப்படி
ஆ ஆ
ஏலே, கொட்டுக்காரா, நீ நீ போய் கேட்டு வாடா, போடா.
ஆ.
என்னன்னு கேட்டு வா, போய் கேட்டு வா.
ஏம்மா, உன் பேர் என்னப்பா?
பா.
இது நடந்து வரும் பக்கத்தில் இருக்க ஆராய்ச்சி வெட்டி கிழக்கு நடக்க சொல்லு. அது பயந்து வருதான். எப்ப பொம்பளை பிள்ளை பேர் என்னம்மா?
நீ போய் சிம்முக்கு போயிட்டு வந்து போடா.
சிம்முக்கு போவா, இங்கிட்டு போவா, நீ கேளு வா.
உன் சிம்முக்குள்ள ஊமுக்கு போடா. போ, போ, கேளுடா.
பேர் என்னம்மா?
பா. பா.
இப்படி பேசினா நேரம் வேலைக்கு தான் போன போறது.
நான் பிரசிடண்ட் ஐயா போன் போடலையே நினைச்சேன்.
எப்படி?
ஏதோ இன்னைக்கு நடக்க போகுது. என்ன சமுத்திரம்? சீவக சமுத்திரத்துல. அம்மா, உன் பேர் என்ன?
அம்பா.
பேர் சொல்லுடி.
பா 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 பா.
ஆண்டவன் பாருங்கய்யா, கண்ணை நல்லா படைச்சிருக்கான், காலை நல்லா படைச்சிருக்கான், கையை நல்லா படைச்சிருக்கான், ரோமத்தை கூட நல்லா படைச்சிருக்கான். ஆண்டவன் குறைய எங்க வச்சிருக்கான்னு பாருங்க, வாய்க்குள்ள வச்சிருக்கான் பாருங்க.
அம்பா.
ஆ
அம்பா.
ஆ
பா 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 ப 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
என்னது?
ப.
இவ ஊமை முண்டியாத்தான் இருப்பா, அவருக்கு தெரியுதுல்ல. இவ கடைசி வரைக்கும் ஊமை தான். ஆஹா சிந்த அப்படித்தான் இருக்கு. அட தேவடியா முண்டை போ. மாமா சொல்லுங்க மாமா.
ஆ சொ மாமாவா? இன்ன இவன் என்னப்பா திடீர்னு இப்படி ஆயிட்டான் பையன்? ஆ ஆ
ஓய் என்ன மாமா சொன்னீங்க?
இல்லை என்ன திடீர்னு இப்படி ஆயிட்ட? ஆ
நான் ஒன்னே மாமா நம்ம அக்காளை கட்டினா என்ன வேணும்?
ஆ
வாங்கம்மா, இங்கிட்டு வாங்க உட்காருங்க.
அக்காளை அக்காளை கட்டுனது மாமன் தான்.
இங்கிட்டு வாங்கம்மா, இங்கிட்டு வாங்கம்மா.
அக்காளை கட்டுனது மாமன் தான்.
ஓய் அதைத்தான் சொன்ன மாப்பிள்ளை.
அக்காளை கட்டுன டேய்.
போலாம் போலாம்.
அவனை போடுங்க மச்சான். ஐயா மச்சான்,
ஏலே மானங்கட்ட வேலு, ஏலே மானங்கட்ட வேலு, உங்க அண்ணன் உன்னை விரட்டி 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 அடிக்க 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 எனக்கு அப்படியே கொதிக்குது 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 கொதிக்குதுடா.
அப்படியே எனக்கு வேகுதுடா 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 பொட்டு வச்ச பொண்டுகா.
ஆனால் எண்ணிட்டாரு. அப்படியே உங்க அண்ணன் தம்பி உன்னை அடிக்கும் போது எங்க அக்கா தங்கச்சி பொண்ணு பார்க்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா ஐயா? அப்படியே சொட்டு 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 சொட்டுன்னு போடுறியா?
ஏலே மானங்கட்ட வேலு, அது இல்லைடா, உங்க அண்ணன் உன்னை அடிக்க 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 எனக்கு அப்படியே சிக்கு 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 சிக்குன்னு இருக்குடா.
அப்படியே எனக்கு நச்சு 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 நச்சுன்னு இருந்துச்சுடா. ஆமா ஆமா, அப்படியே எனக்கு நச்சு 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 நச்சுன்னு இருந்துச்சுடா.
உனக்கு நச்சு நச்சுன்னு இருந்துச்சு, இவனுக்கு விச்சு விச்சுன்னு இருந்துச்சு.
ஆமா. ஆ ஏலே உனக்கு எப்படி இருந்துச்சு அவன் உங்க அண்ணன் அடிச்ச அடி?
எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? அடிச்ச அடி ஆத்திரமா இருந்து
ஆ ஆத்திரமா இருந்து
தண்ணியா போயிருச்சுடா, வேர்வையா போயிருச்சு.
வேர்வையா போயிருச்சு அப்படி சொல்லுடா.
அப்படி இருக்கிறதுக்கு கேட்குற கேள்விக்கு டக்குன்னு பதில் சொல்லு.
ஆ நீ டக்கு டக்குன்னு கேளு, நான் டக்கு டக்குன்னு சொல்கிறேன்.
அதாவது பேசுகிற வார்த்தைகளும் சிந்திக்கணும், சிரிக்கணும், வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும்.
ஆ சிரிக்கணும். ஆமாம் ஆமையா.
என்ன சொல்கிற? முத முத தேவரையா எந்த மாவட்டத்தில் செவிச்சாரு?
ஆ எந்த மாவட்டத்தில் ஜெயிச்சாருன்னு இருக்கியா?
ம்
ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஜெயிச்சாரு. கிடையாதா?
ம்
ஏ தருமபுரி மாவட்டமா?
இல்லை.
தூத்துக்குடி மாவட்டம்.
ஆ தூத்துக்குடி
மாவட்டமே கிடையாதுமா. திருநெல்வேலி
இல்லை பொள்ளாச்சி மாவட்டமாடா?
கிடையாது.
அதுவும் இல்லையா?
ஆஹா.
சென்னை மாநகராட்சி இல்லையா?
ஏ அது அந்த துப்பாக்கி பேர் என்ன வர்றா?
இந்த ஒரு ஏகே படிச்சான்
வேலாயுதம் வரேன் துப்பாக்கி ஏகே பாட்டி செவன்.
ஏகே ஃபார்ட்டி செவன்.
ஓ மச்சன பேர் என்ன வர்றா? ஓய் ஓ மச்சனை எல்லாம் ரேடியோ செட்டு போட கூப்பிடாத, உன் தம்பியை மட்டும் கூப்பிடு.
இல்லை.
வயரை சொருவ மாட்டான், மாற்றி சொருகி விட்டுருவார். பிறகு சு மூக்குள்ள சொருகி விட்டாலும் சொருகி விடுவார் அவர். அந்த ஆள் அப்படி ஆள்
இளைய மதுரை மாவட்டத்தில் ஜெயிச்சாரா?
இல்லைம்மா.
அங்கேயும் இல்லையா? திருப்பூரில் அங்கேயும் இல்லையா?
ஆஹா இல்லை.
ஏடி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஜெயிச்சாரா?
என்ன இத்தனை பேர் இல்லைம்மா.
அங்கேயும் இல்லையா?
ஆஹா கிடையாது.
கேரளாவில் ஜெயிச்சாராடா? பெங்களூரில்?
ஓய் என்னது அது இல்லை உலகத்த முண்டை.
மாவட்டம்
தேவர் ஐயா எந்த மாவட்டத்தில் செவிச்சாருன்னு தான் கேட்டேன்.
ஆ தென்காசி மாவட்டம்.
ஆ தென்காசியில் மாவாட்டி கடையனூரில் இட்லி சூடு குருட்டு முண்டை.
இப்போ இப்போ தானே தென்காசி மாவட்டம். அப்போ அப்போ கிடையாதுல்ல.
அப்போ கிடையாதுல்ல.
திருநெல்வேலி மாவட்டம் தூத்துக்குடி தென்காசி தான் திருநெல்வேலியை சேர்ந்தது.
அதாவது எந்த மாவட்டத்தில் தேவர் ஐயா முத முத பிளாக் பாரல் கட்சியில் செவிச்சாரு?
பிளாட்ஃபார்ம் பரவல் பிளாக்கு.
எங்கே செவிச்சாரு? ஆ பார்வர்டு பிளாக் கட்சியில் எங்கே செவிச்சாரு?
ஆ விருதுநகர்.
விருதுநகர் மாவட்டத்தில் சிலுத்தூர் தொகுதியில் தான் செவிச்சாரு.
ஆமாம். ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதி.
சிலுவித்தூர் தொகுதியில் தான் செவிச்சார்.
ஆமாம். ஆ ஜபாஸ்ரா.
அப் அப்பேற்பட்ட தேவரையா அங்கே தான் செவிச்சார்.
சரி.
செவிச்சதுனால தான் ஏழை ஏழை மக்களுக்கெல்லாம் எழுதி கொடுத்தாரா?
ஆமாம். இல்லை கிடையாது.
அது இல்லை, செவிக்கிறதுக்கு முன்னாலேயே கொடுத்தாரு.
கொடுத்தாரு.
இன்னைக்கு யாராவது கொடுப்பாங்களா?
இல்லை.
அரை அடி கடவுக்கு பொம்பளை சண்டை இழுத்து விட்டுறான்.
உங்கள் கோடி
தா உங்கள் அண்ணன் பூரா அடைச்சி வச்சுக்கிட்டான் கோடியை, கடாக்குள்ளோட வெள்ளை அடிக்க போக முடியலன்னு இழுத்து விட்டுறான்.
கோடியை பாரு. போக முடியும், ஒரு ஆள் போக முடிய மாட்டேங்குது.
இழுத்து விட்டு ஒருத்திக்கு ஒருத்தி வெட்டிட்டு கிடக்கா.
சண்டை ஓடுதாங்க
அன்னைக்கு அம்புடு சொத்து எழுதி கொடுத்தாரு. ஏழை எளிய மக்கள் வச்சு சாப்பிட்டாங்க சாப்பிட்டாங்க.
மக்களுக்காக. ஆமாம்.
அப்படிலாம் இருக்கு.
சரி.
அதாவது வயல் வெள்ளை வயல், விதை கருப்பு விதை.
ஆ சரி. கருப்பு விதை.
என்னண்ணே?
நல்லா படிக்கிறவங்களே யோசிக்கணுமோ?
ஆ சொல்றேன்.
வயலு வெள்ளை, விதை கருப்பு,
ஆ அது யாரு சொன்னா?
சோளம்.
ஐயா மரத்தில் காலை வைக்காத, கீழே இறக்குங்க. ஏன்னா கண்ணை கட்டி போகுது. என்னம்மா வெள்ளரிக்காய் வர்றதுக்கு வந்த மாதிரி திருடுறங்க. சொல்லுங்க.
வெள்ளை வயலு கருப்பு விதை.
ஆ ஆ
கடுகு
அப்போ
பேசுகிற வார்த்தைகளை சிந்திங்க, சிரிங்க.
வெள்ளை வயலு கருப்பு விதை.
எதையுமே இது வரைக்கும் நாங்கள் உங்கள் ஏரியாவுக்கு வந்ததே கிடையாது. இன்னைக்கு தான் வந்திருக்கேன்.
ம்
சம்பத்து மாடசாமி கோயிலுக்கு வந்திருக்கேன்.
அதுக்கடுத்து இப்போ வந்திருக்கேன்.
அதுக்கப்புறம் இங்கே தான் வந்திருக்கேன்.
வெள்ளை வயலு கருப்பு விதை.
சிந்திங்க, சிரிங்க, என்ன பேசுகிறான்னு ரசிங்க.
ஆமாம். படிக்கிறவங்களே கண்டிப்பாக யோசிக்கணும்.
ஆமாம் சொல்லுங்க.
வெள்ளை வயலு கருப்பு விதை.
ஆ
அப்போ அது கடுகை தான்.
கடுகு தான்.
கடுகு.
ம் இவளை போட்டு சீம தண்ணி ஊற்றி தீ வைக்க.
என்னடா ஏன்டா?
ஆ இரு, என்னம்மா சொல்கிறேன்? உன் புருஷன் என்னன்னு சொல்கிறேம்மா? ஆ மடப்பயலே, மூ மூஞ்சிய பேரிக்கா மாதிரி வச்சுக்கிட்டு மாங்காயா இருக்குமா, தே தேங்காயா தேங்காய் மாங்காய் வேணா சொல்லிக்கிருக்கேன்.
இலைய கேப்பேன் கேப்ப
ஆ ஆ நான் கேட்பேன். இவன் இவன் கம்பம்பல்லு, அவன் சோளம்.
அது இல்லைடா, கேப்ப கருது இந்த கருப்பு கருப்பாக தானே இருக்கும்.
அது இல்லைம்மா.
அள்ளிக்காயில் இருக்கிற விதை அந்த விதையா?
ஆஹா கிடையாது. ஆ கிடையாது.
உளுந்த பயிரடா, பாசி பயிரா, தட்டம் பயிரா?
ஆஹா அவர் என்னம்மா வெள்ளரிக்காய் வியாபாரத்துக்கு கிளம்பிட்டார், வரைக்கும் வேட்டியை உதறிக்கிட்டு இருக்காரு. ஐயா சங்கரன் கோயில் பஸ் ஸ்டாண்டு போங்க. உங்க சீருக்கு அங்க போனா வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய்.
ஏழையே மொச்ச பயிராடா, மொச்ச பயிரா?
ஓய் கிடையாதும்மா, பயிர் கிடையாது.
ஆ ஆ வயல், வெள்ளை வயல், விதை கருப்பு விதையா?
வயல், வெள்ளை வயல், விதை கருப்பு விதை. ஆ சொல்லுமா.
வெள்ளியா?
ஆ
காணமா
வானமரா?
ஆஹா அது இல்லை.
அதுவும் இல்லையா? எனக்கு தெரியல.
ஆ அது இல்லைம்மா.
தலைமுடியா? தலையில் விடுற பேனாடா?
ஆஹா ம் பேனா.
அதுவும் இல்லையா? இல்லை இந்த கண்ணு கண்ணு மொழி அதுவும் இல்லையா?
ஆஹா சொல்றா புண்ணாக்கு வாயா சொல்லு.
வெள்ளை வயலு கருப்பு விதை கண்ணா இருக்குமோ?
மண்டையை பாருங்க, சங்கரன் கோயில் பாத்ரூம் இலவச பாத்ரூம் மாதிரியே மண்டையை வச்சிருக்கேன்.
ஏண்டா ஆமா அங்கே வா.
சொல்றா.
இல்லையா வெள்ளை வயல் க அப்போ கண்ணு தான்டா அது இல்லையா?
ஆஹா கிடையாது.
அப்போ நீ சொல்லு தம்பி.
அதாவது வெள்ளை வயல் கருப்பு விதை என்ன?
வெள்ளை வயல் அப்படின்னா
ஏய் உனக்கு தெரியுமாடா? செம்பட்டி வாயா,
இரண்டை கேக்கியா?
செம்பட்டி வாய் மாதிரியே வச்சிருக்கேன் செம்பட்டி வாயே.
எல்லாப்பா எல்லா.
ஆ இல்லனே
ஆ
அது இல்லைங்க.
அது இல்லைன்னு கேட்டிருக்கேன்.
அப்ப அப்ப நெல்லா?
ஓய் அதுவும் இல்லை.
நெல்லா பிறகு தெனை தெனையா?
நீ சொல்றா. அப்போ
தெனை தெனையரிசியா?
என்ன நம்ம சொல்றாங்கடா.
தீப்பெட்டியா? தீப்பெட்டியா? தீப்பெட்டி.
ஆ
அது ஊருக்கெல்லாம் சண்டைக்காரி, வீட்டுக்கு கொண்டக்காரி. ஒத்த குச்சி இருந்தா ஊரவே பிடிச்சி புரும்பாங்க.
ஆ ஆ
அது இல்லை அத்தா. ஆஹா அதுவும் இல்லை.
அப்ப நீயே சொல்லிருப்பா.
அப்போ உளுந்து
அதாவது வெள்ளை வயல் அப்படின்னா புத்தகம்.
ஆ ஆ ஆ
புத்தகம்
வெள்ளை வயலுங்கிறது புத்தகம்.
ஆ
அந்த கருப்பு விதைங்கிறது பேனா எழுத்து விதை.
எழுத்துக்கள்.
ஓஹோ சரிதான்.
சரியா? சிந்திக்கணும், சிரிக்கணும்.
ஆ
வந்தாங்கடா ஆறா செட்டிக்காரங்க போனாங்கடான்னு இருக்கக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ
கேளு. ஆண்டவன் பொருளாலே ஆசாரி அருளாலே நடந்து ஓர பயலே நீ எங்க ஓர அப்படின்னு ஒரு பொம்பளை பிள்ளை காக்கா ஒரு பையனை பார்த்து.
அருளாலே ஆ எங்க போற? சரி. ஆ
ஆண்டவன் பொருளாலே ஆசாரி அருளாலே நடந்து ஓர பையன் எங்க ஓரன்னு காக்கா.
அருளாலே காக்கா என்ன சொன்னா?
அப்ப அவன் சொல்றேன் ஒரே வார்த்தை, பூ மேல பூ வச்சு போறவளை யாரை பார்க்க நீ ஓர அவன் கேட்கான்.
எப்படி? ஆ போற. சரி.
இதுல ரெண்டு பேத்துக்கு என்னென்ன விளக்கம்? ஆனா ரெண்டு பேத்துக்குமே ஒரு குறை இருக்கு.
ஆ ரெண்டு பேருக்கும் குறை இருக்கும்.
என்ன குறை? குறை இருக்கு.
அப்படியா?
என்ன குறை?
அப்ப காது செவிடா இருக்குமா?
ஏழை கேட்காது, உனக்கு கேட்காது, இவனுக்கு சீக்காது, கொட்டுக்காரனை போட்டு ஓட்டக்காது.
ஆ ஆ ஆ ஆ ஓட்டக்காது அவனுக்கு.
ம் சொல்லு.
அதுதான் அவனுக்கு கா அவனுக்கு ஆ
ஆண்டவன் பொருளாலே ஆசாரி அருளாலே நடந்து ஓர பையா எங்க ஓர?
அருளாலே சரி.
அப்படி அவ கேக்கா.
எங்க போற? அவ அக்கா.
கேக்கா.
அவன் சொல்றான், பூ மேல பூ வச்சு போறவன்னே நீ எங்க போற?
ஆ அப்படின்னு அவ கேக்கா.
அவங்க
அவன் கேட்கான்.
அவன் கேட்க அவன் கேட்கான்.
அவன் கேட்கான்.
ரெண்டு பேருமே ஒரு குறையோட இருக்காங்க. என்ன குறையோட இருப்பாங்க?
அதான் என் காது செவிடா இருக்குமான்னு கேட்டேன்.
இதை சொல்லிட்டா என் பொண்டாட்டி உன் வீட்டுக்கு வர மாட்டான், இல்லைன்னா உன் பொண்டாட்டி என் வீட்டுக்கு வந்துடுவான்.
ஆ ஆ
ஏய் போடுறா போடுறா. இவன் அடங்க மாட்டான் இந்த பையன். ஏண்டா இவன் முன்னாடி மட்டும் அங்கே ஓடுமா? சை.
அடிக்குது குளிரு.
ஆ குளுக்கிற முன்னாடி கூட்டு போயிட்டானா?
குழு குழு கட்ட முடியல. யார் நம்ம சகலப்பாடி தானே அவன். அவன் தானே ஏற்றிட்டு போய் லோன் ஓட்டு கொடுத்தான். அப்புறம் கூட்டு போனானா இல்லையா?
உன் முன்னாடி கூட்டு போனானா?
கூட்டு போனானா இல்லையா? ஆ வராத்த நான் சொன்னேன். பிறகு கண்ணையை போட்டு அடிக்கிறேன். நான் கேட்ட கேள்வி பதில் சொல்லு சொல்லு.
ரூபா தான் போயிருக்காங்க.
என்னப்பா?
ஆண்டவன் பொருளாலே ஆசாரி அருளாலே நடந்து ஓர பையன் எங்க ஓர?
அருளாலே ஆ அப்படின்னு
பூ மேல பூ வச்சு போற பெண்ணே நீ எங்க ஓர?
சரி.
என்னப்பா விளக்கம்
ரெண்டு குறை இருக்காமாண்ணா? என்ன குறை?
என்ன குறை என்ன தெரியலையே.
சொல்லிட்டீன்னா
அதான் செவிடா இருக்குமா, காது செவிடா இருக்குமான்னு கேட்டேன்.
கிடையாது.
அது இல்லையோ?
ம்
கூட தெரியுமாம்மா?
ஐயா
ஆ
சேலை கட்டாம போயிரு, சுடிதாரை போட்டு போயிருப்பாளோ?
அதெல்லாம் கிடையாதுமா.
அதுவும் இல்லையா?
ஆ ஏன் ஊழக்கத்து முண்டை அது இல்லை.
இல்லை சடை போடாம போயிட்டாங்களா?
அந்த பானிபூரிக்காரர் உங்க வீட்டுக்காரர் கூப்பிடுறாரு, போ என்னண்டு காலு. அவ இவ பானிபூரிக்காரர் வாக்கப்பட்டிருக்கான். இந்தா இருக்கா வரி, இவ சிக்கன் ரைஸ்காரிக்கு
அப்படிதான் கண்டு
சிக்கன் ரைஸ் ஓடுறத பார்த்தா சிக்கன், ஐயோ அப்பா நாடு அந்த அளவுக்கு நாசமாக போச்சு. புருஷன் ஆயிரம் ரூபாய்க்கு வேலை பார்த்துட்டு வரையான், வீட்டில் வலியாமல் உட்காந்துக்கிட்டு வெள்ளைக்காரன் வீட்டில் ஒரு நைட்டு ஒன்று தச்சு விட்டான். வீட்டில் உட்காந்துக்கிட்டு போட்டுட்டு பார்த்தா கையில் ஒரு போனை வச்சு
பொம்பளை.
ஆ.
என்ன வரும்போது
அது அதுலயும் மானம் கட்டவே மானிட்டரை குடிச்சு போறியான்.
மாட்ட மாட்டேன்.
அதுலயும் என்னைய மாதிரி கேவலம் கட்டவையா எக்ஸ்பிரஸை குடிச்சு போறியான். குடிச்சிட்டு பார்த்தா அந்த நூறு ரூபாய்க்கு ரைஸுக்காரன் காத்து கிடக்கான்.
எப்படி
இதோ ஒரு நூறு ரைஸ் போடியாம்பா.
போடுவான்?
அவன் அப்பத்தான் இப்படி ஒரு இழுப்பு இருப்பேன் வேறவியா.
யாரு? சரி சாப்பிடுப்பா.
ரெண்டாவது பேரும் சொல்லுவியா, இன்னும் ஒரு ரைஸ் ஓடும்பியா, ஒரு முட்டையை இப்படி உடப்பா இப்படி தட்டியா.
எப்படி போடு.
முந்தி காலத்துல நம்மளை நம்மளை பெத்த ஆத்தா அப்பேன் பத்து பிள்ளை பதினாறு உள்ள பெத்து வளர்த்தாங்க.
வளர்த்தாங்க.
இன்னைக்கு ஒத்த புள்ளைய பக்கம் அடிக்கான்.
ஏன்டா?
பாதகத்தி நாடு நாசமா போச்சு.
ஆ.
நம்மதே நாசமாக்கிட்டோம்.
அப்படியா?
கிழக்கு உதிச்ச சூரியன் மேற்க உதிச்சிருக்கா?
இல்லை.
மேற்க பொழுது அடையணும், கிழக்க விடியணும்.
ஆமா.
இந்த கொத்தனார் விளக்கிற ஊரும் அப்படி.
ஆ.
இந்த சிக்கன் ரைஸை பற்றி இன்னும் ரொம்ப பேச வேண்டியிருக்கு.
ஆமா.
நான் ஒவ்வொரு கருத்தா சொல்லிட்டு வரேன்.
சரி.
உங்க இந்த கருத்துக்குரிய விளக்கத்தை சொல்லு.
வாழைக்காய்.
இல்லைம்மா, அதாவது ஆண்டவன் அருளாலே ஆசாரி பொருளாலேன்னு சொன்னா அந்த பையன் நடந்து ஒரே ஒரு குறையா இருக்கான்.
ஆ. சரி. ஆ. என்ன ஒரு
ஒத்த கால் இல்லை.
அச்சோ. ஆ.
அதுதான் ஆண்டவன் அருளாலே ஆசாரி பொருளாலே.
ஆ. ஆசாரி பொருளால்.
ஆசாரி செஞ்சு கொடுத்தா காலை மாட்டிக்கிட்டானா?
ஆமாம்.
ஆண்டவன் அருளாலே ஆசாரி பொருளாலே நடக்கான்.
ஆமாம்.
அவ அவ கட் இவன் கேட்டான்ல அவளை, பூ மேலே பூ வச்சு போகிறவனே நீ எங்கே வரணும்னு கேட்டான்ல.
எப்படி? ஆ.
பூ மேலே பூ வச்சுன்னு சொன்னா பூ எங்கே இருக்கு?
சரி.
ஐயா ரேடியோ செட்டுக்காரர் பையன் கொண்டு போயிடாதங்க.
ம்.
அவன் அவன் வந்து பூ மேலே பூ வச்சு போகிறவனேன்னு கேட்க.
சரி.
அப்போ பூ மேலே பூ வச்சுன்னு சொன்னா மண்டையில் பூ இருக்கு, கண்ணில் பூ விழுந்துருக்கு.
என்னது? ஆமாம். ஆ.
ஒரு கண்ணில் பூ விழுந்தா என்ன சொல்லுவோம்?
பூ விழுந்திருக்கு.
பூ விழுந்துருக்கு.
ஆ.
அப்படி சொல்கிறதுனாலதான் பூக்கு மேலே பூ வச்சு போகிறவனே எங்கே வரேன்னு கேட்டிருக்கான்.
சரி. அப்படியா?
அப்படி இருக்கிறனால அண்ணே ஐய் வாடா ஏய் கொட்டானே
ஆ.
ஆ ஆ
ஒரு சக்குண்டு. நம்ம எத்தனையோ தலைவர் இருக்காங்க, முக்கியமான தலைவர்லாம் இருக்காங்க.
ஆ.